அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நம் இஸ்லாமிய சமூகத்தில் புரையோடி போகிருக்கின்ற ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் ஏராளம். மார்க்கம் அறிந்தவர்கள், மார்க்கம் தெரியாதவர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் இஸ்லாத்திற்கு எதிரான செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு எச்சரிக்கை பதிவு இந்த பதிவு. முஸ்லிம்கள் நிறைய வீடுகளை கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்க. புது வீடு எல்லோருக்கும் சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், புது வீடு கட்டுவாங்க. இந்த புதிய வீடு கட்டிய பிறகு அந்த புதிய வீட்டினுடைய திறப்பு நடந்ததற்கு பிறகு அதை எப்படி திறப்பாங்க அப்படின்னா, சிலர்கள் மௌலுது ஓதுவாங்க, சிலர்கள் குர்ஆன் ஓதுவாங்க. இது அது ஒரு தனி பார்ட். ஆனால் இந்த வீடு கட்டப்படுவதற்கு முன்பாக இறைவனுடைய கோபத்தை பெற்றுத்தருக்கின்ற ஒரு காரியத்தை செய்துவிட்டு தான் அந்த கா அந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறது என்பதை நம்மிலே பலர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள் அல்லது தெரிந்தும் அதை செய்கிறார்கள். பெரும்பாலும் இந்த வீடு கட்டக்கூடிய இந்த தொழிலாளர்கள் யார் அப்படின்னா, அவர்கள் சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள், மேஸ்திரி. அவங்க பெரும்பாலான வீட்டில் கட்ட அடிக்கல் நாட்டப்படும் போது, அஸ்திவாரம் போடும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு கோழியவோ எதையோ பலி கொடுத்து ரத்தத்தை தெளிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீட்டினுடைய உரிமையாளர் எதுவுமே செய்யாமல் மௌனமாக இருப்பார். அவருடைய பணம் தான், அவருடைய கூலி தான் கொடுக்க போகிறார், அவருடைய காசு தான், வீட்டு சொந்தக்காரர் அவர் தான், வீடை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்கிறது அவர் தான். ஆனால் இந்த மேஸ்திரி பண்ணக்கூடிய அந்த நர இந்த ரத்தத்தை, அந்த கோழியை அப்படியே அறுத்து ரத்தத்தை தெளிப்பாங்க. இது மார்க்கத்திற்கு புறம்பான செயல். ஒரு ஹராமான காரியத்திலே செய்துவிட்டு தான் வீட்டு துவக்கப்படுகிறது. வீட்டு உரிமையாளர் முஸ்லீமு, தொழுவார், ஹஜ்ஜுக்கு போவார். இதை சொல்லலாமா அப்படின்னா அது அவங்க இஷ்டம், அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. இது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம், அவசியம் நீக்கப்பட வேண்டிய விஷயம். அது அவங்கள விஷயமாக இருந்தாலும் அது அவங்க வீடு கட்டிக்கும் போது செய்யலாம். வீட்டுக்கு உரிமையாளர் நீங்கள் தான், நீங்கள் தான் பணம் செலவழிக்கிறீங்க. இந்த ஹராமான காரியத்தை செய்துவிட்டு வீடு திறப்பு அன்னைக்கு மௌலுது ஓதுறது, ஃபாத்தியா ஓதுறது, இது போன்ற செயல்கள் செய்து வீடு திறக்கப்படுகின்ற வீடுகள் இன்றைக்கு நிறைய பார்க்கிறோம். இது மார்க்கத்திற்கு புறம்பான செயல் என்பதை புரிந்து கொள்வோம். இறைவனுடைய அருளை பெறுவோம்.